டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து காலடி எடுத்து வைக்க போகிறோம். இந்த டைமில் வந்து ஒரு லேப்டாப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் என்னோட பட்ஜெட்டுக்கு நான் வந்து ஒரு நியூ லேப்டாப் வாங்கலாமா இல்லை Refurbished லேப்டாப் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம நியூ லேப்டாப் அப்படின்றத வந்து ஓரம் கட்டி வச்சிருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து Refurbished லேப்டாப்பை பற்றி நம்ம பேசுவோம். அதாவது நம்ம ஷாப்பை பொறுத்த அளவு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய கேஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Refurbished லேப்டாப் அப்படின்றது சமீப காலமாக நிறைய சர்வீஸுக்கு வருது. அதாவது மக்கள் வந்து அந்த Refurbished லேப்டாப் வாங்குறாங்க. வாங்கி ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் அந்த லேப்டாப் எங்கே போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சர்வீஸ் சென்டருக்கு தான் போகுது. இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு தடவைனாச்சும் அந்த லேப்டாப் வந்து மதர் போர்டு இஷ்யூவாக இருக்குது, பேட்டரி இஷ்யூவாக இருக்குது, கீபோர்டு இஷ்யூவாக இருக்குது, display இஷ்யூ ஆயிடுது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்துக்காக அது சர்வீஸ் சென்டர் நோக்கி போய்கிட்டே தான் இருக்குது இந்த Refurbished லேப்டாப்பை பொறுத்தளவு. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நினைக்கலாம். அது நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு லேப்டாப் வந்து Refurbished லேப்டாப் வந்து சர்வீஸுக்கு வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. யார் அண்ணன் யார் தம்பி ஒத்தாப்புல இருக்கும். இதுதான் வந்து Refurbished லேப்டாப் அப்படின்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஏசர் ஒருத்தன் இருக்கான். நான் வாங்கும் போதே சொன்னேன் நான், தம்பி வேணாம் அதில் போய் மாட்டாத ரீஃபர்பிஷ்லாம், நீ ஒரு நியூ லேப்டாப்பாக வாங்கிக்க அப்படின்னா. இல்லைன்னா ஏசர் லேப்டாப் தான் வாங்குவேன்னு அடம் பிடிச்சாப்புல. அதே மாதிரி வாங்கினாப்புல. வாங்கிட்டு ரெண்டாவது மாதம் வந்து என்கிட்ட நின்னாப்புல, ஆனால் லேப்டாப் வந்து ஆன் ஆகுது, ஆனால் ஒரு ப்ளூ ஸ்க்ரீன் வருது அப்படின்னாப்புல. நான் அப்போவே சொன்னேன் லேப்டாப்பை கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுத்துரு தம்பி, கொடுத்துட்டு நீ வேற ஏதாவது லேப்டாப்னாச்சும் நீ வாங்கிக்க அப்படின்னு. இல்லைண்ணே இதுதான் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வாங்கின இடத்துக்கே கொண்டு போய் அந்த லேப்டாப்பை சரி பண்ணி வாங்கிட்டு வந்தாப்புல. என்கிட்ட சொல்லிட்டும் போனாப்புல, ஆனால் லேப்டாப் எல்லாமே வந்து சரி பண்ணியாச்சுண்ணே அப்படின்னு. சரி தம்பி சந்தோஷம் அப்படின்னா லேப்டாப் வாங்கி கரெக்டாக ஒன் இயர் தான் ஆகுது. திரும்பி சேம் இஷ்யூ நம்ம ஷாப்புக்கு கொண்டு கொண்டு வந்திருக்காப்புல. லேப்டாப் ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணோம் அப்படின்னா ப்ளூ ஸ்க்ரீன் அடிச்சு ஆஃப் ஆயிடுது. இது வந்து ரெகுலராகவே இருக்குது. இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி கம்ப்ளைண்ட் கிடையாது, ரேம் கம்ப்ளைண்ட் கிடையாது, மதர் போர்டு கம்ப்ளைண்ட். அதான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும். என்னன்னா ஏசரை பொறுத்தளவு ஸ்பேர்லாம் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அப்போ Refurbished லேப்டாப்பை பொறுத்தளவு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாலு லேப்டாப் இல்லை அஞ்சு லேப்டாப் வந்து சர்வீஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துருது. அது மட்டும் இல்லை, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சாமி வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஐயப்ப சாமி வந்து நம்ம ஷாப்புக்கு வந்திருந்தாரு. அவரோட லேப்டாப்பும் பார்த்தீங்கன்னா Refurbished லேப்டாப் தான், டெல்லு லேப்டாப். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாங்கி மூணாவது மாசத்துலேருந்து அவருக்கு இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதாவது மக்கள் மனசுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு Refurbished லேப்டாப் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப பட்ஜெட் கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு நீங்க Refurbished லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சு உங்களால் வாங்க முடியாது. உண்மைதானே அது?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு லேப்டாப் கிடைக்குதா, ஓகே ஃபைன், வாங்கிங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு Refurbished லேப்டாப் வாங்கணுமா அப்படின்றது தான் என்னோட கொஸ்டின். நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிடறேன். ஒரு Refurbished லேப்டாப் வந்து ஐ ஃபைவ் எயித்து ஜென்ரேஷனில் ஒரு லேப்டாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. அது எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ ஐ ஃபைவ் எயித்து ஜென்ரேஷன் அதோட கோர் அண்ட் த்ரெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ் கோர் சிக்ஸ் த்ரெட் இந்த மாதிரி வரும். அதோட கிளாக் ஸ்பீட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸ் வரும். எயிட் ஜிபி ரேம் வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்துடும். இப்போ நியூ லேப்டாப்பில் நான் வந்து ஒரு ஐ த்ரீ ப்ராசஸரை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். அதோட ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா thirteenth generation U series processor. இதுக்கு முன்னாடி பார்த்தது you serious தான், இதுவும் you serious processor தான். இதோட கோர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது சிக்ஸ் கோர் இருக்குது. அதே மாதிரி த்ரெட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் த்ரெட் இருக்குது. இப்போ ஐ ஃபைவ் எயித்து ஜென்னில் சிக்ஸ் கோரு சிக்ஸ் த்ரெட் இருக்குது, இதில் சிக்ஸ் கோர் எயிட் த்ரெட் இருக்குது. ஐ த்ரீலேயே உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டராக கிடைக்கும். அந்த எயித்து ஜென்னில் என்ன இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் கிடைக்கும். ரெண்டாவது நியூ ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த நியூ லேப்டாப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வேரண்டியும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அது எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலுமே ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ லேப்டாப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு டூ இயர்ஸ் வந்து நீங்கள் அடிஷ்னல் வாரண்டி போட்டுக்கலாம். ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களோட மணி வந்து வேஸ்டே ஆகாது. லேப்டாப்புக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கி நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு பேட்டரி போயிடுச்சா மூவாயிரம் ரூபா கொடுக்கணும், தேவை கிடையாது. ஒரு கீபோர்டு போயிடுச்சா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும், தேவை கிடையாது. அதுவே நீ வந்து ஒரு Refurbished லேப்டாப் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கி மூணாவது மாசமே அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் உங்களோட கை காசு போட்டு தான் வந்து அதை சேஞ்ச் பண்ணி ஆகணும். அப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும். இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டீங்க அப்படின்னா ஒரு நியூ லேப்டாப்போட ப்ரைஸ் வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வருது. அதாவது ஐ த்ரீ தேர்ட்டீன்த் ஜென். நமக்கு வந்து லைஃபும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, மனசும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒர்க் பார்க்கறதுக்கும் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக சொல்ல வரேன். அதாவது என்ன ப்ரோ Refurbished லேப்டாப்பே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதாவது பட்ஜெட் என்கிட்ட அவ்வளோதானே இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட்டில் ஒரு லேப்டாப் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஓல்டு லேப்டாப் இருந்துச்சுன்னா அதை அப்கிரேட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்குள்ளே வரும். நான் சொல்கிற அதிகபட்சமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஒரு ஓல்டு லேப்டாப்பை ஒரு பேசிக் யூஸ் தான் உங்களுக்கு அப்படின்னா தாராளமாக அதை அப்கிரேட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்க. இல்லை ப்ரோ எனக்கு லேப்டாப்பில் தான் ஒர்க்கே இருக்குது, அப்புறம் எங்கேருந்து நான் அந்த ஓல்டு லேப்டாப்லாம் அதெல்லாம் தாங்காது, சரி வராது நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நியூ லேப்டாப்புக்கு மூவ் ஆயிடுங்க. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு லாங் டேர்முக்கு ஒரு பெட்டர் சாய்ஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அப்போ Refurbished லேப்டாப்பே வாங்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நான் வந்து அதுக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா Refurbished லேப்டாப் சேல் பண்ணுறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பொழப்புல நம்ம மண்ணள்ளி போட்டக்கூடாது. அதாவது ஒரு சில ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Refurbished லேப்டாப்புக்கே ஒன் இயர் வரைக்கும் வாரண்டி தராங்க. அந்த மாதிரி ஒன் இயர் வாரண்டி தர ஒரு நல்ல ஷோரூமாக பார்த்து நீங்கள் வாங்கி, அது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பேர் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி வாரண்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அந்த Refurbished லேப்டாப்பை வாங்கிக்கலாம். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சர்வீஸ் வாரண்டி மட்டும் ஃப்ரீ, ஸ்பேர் காஸ்ட் வந்து நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது ஒரு Refurbished லேப்டாப் வாங்கலாமா இல்லை ஒரு நியூ லேப்டாப் வாங்கலாமா அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கிங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.